நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் kanchi mahan பகுதியில் மகா பெரியவா தன்னுடைய பக்தருக்கு கனவுல வந்து கேட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகா பெரியவா மடத்துல எல்லோருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். எல்லோரும் கியூவில் வந்து ஒவ்வொருத்தராக பிரசாதமும் பெரியவானுடைய ஆசீர்வாதமும் வாங்கிட்டு அப்படி நகர்ந்துட்டு இருந்தார். ஒரு அன்பர் பெரியவா கிட்ட வந்தார். பெரியவாளை நமஸ்காரம் பண்ணார். பெரியவா பிரசாதம் கொடுத்தார். தயங்கி தயங்கி பெரியவா முன்னாடி நின்னா. பெரியவா என்ன சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவளை பார்த்தா. பெரியவா நேற்று கனவுல வந்து ஒரு கோட்டு கொடுன்னு கேட்டேல், எனக்கு அது புரியல பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தயங்கி தயங்கி சொல்றார். அதாவது முந்தின நாள் இரவு அவர் தூங்குறச்ச கனவுல மகா பெரியவா வந்து எனக்கு ஒரு கோட்டு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கார். இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கனவு தான். அதுக்கான அர்த்தம் அவருக்கு புரியல. அடுத்த நாளே புறப்பட்டு வந்து மகா பெரியவா கிட்ட நின்று இந்த விஷயத்த சொல்றார். தான் சொல்றத பெரியவா நம்புவாரா மாட்டாரா அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமுமே இல்லாம பெரியவா வந்து கனவுல வந்து கேட்ட விஷயம் புரியல அப்படின்னு அவ்வளவு ஆத்மார்த்தமா பக்தியோட பெரியவா மேல அவ்வளோ நம்பிக்கையோட ஒரு விஷயத்த அவர் கேட்கிறார். பெரியவா சின்னதா சிரிச்சுட்டு, கோட்டா கேட்டிருப்பேன் கேட்டிருப்பேன் அப்படிங்கிறார். கேட்டிருப்பேன்னு பெரியவா சொன்னதும் அவருக்கு சந்தோஷம். பெரியவா இதற்கான பொருள் சொல்லுவார் அப்படின்னு அப்படியே ஆவலா காத்துட்டு இருக்கார். சுத்தி இருக்கிற கூட்டமும் இந்த உரையாடலை கவனிக்கிறாங்க. பெரியவா எல்லோரையும் பார்த்து கேட்கிறா, கோட்னா உங்களுக்கு ஏதாவது அர்த்தம் புரியறதா? அர்த்தம் தெரிஞ்ச யாராவது சொல்லுங்கோ அப்படிங்கிறார். ஒருத்தர் வந்து நம்ம போட்டுக்கிற கோட்டு அப்படிங்கிறார். பெரியவாளுக்கு எதுக்கு கோட்டு? இன்னொருத்தர் வந்து ஏதாவது விஷயங்களுக்கான பணம், அதாவது கோட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, கோட்டு கேட்போம்ல, அந்த மாதிரியான விஷயம் அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தர் கொம்பு சொல்றாங்க, இன்னொருத்தர் வந்து படை, அது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் தமிழ் அர்த்தமே சொல்றாங்க. பெரியவா சொல்றாரு இதுக்கு தமிழ்ல தான் ஒரு அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறார். நிறைய பேர் என்னன்னா கொம்பு, படை அப்படிங்கிற மாதிரியான நிறைய அர்த்தங்கள்லாம் சொல்றாங்க. பெரியவா சொல்றார், அதெல்லாம் இல்லை, கோட்னா கவச்சம்னு ஒரு அர்த்தம் இருக்கு தெரியுமோ? அதாவது பாதுகாப்பு, கவச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆமா பெரியவா அப்படின்னு எல்லோரும் ஆமோதிக்கிறாங்க. காமாட்சி கவசம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் படிக்கிறோம் இல்லையா? இந்த மாதிரியான கவசம், மந்திரம் இப்படியெல்லாம் சொல்லலாம். ஆனா நான் கேட்ட கோட் என்ன அப்படின்னா, காமாட்சிக்கு ஒரு கவசம் தேவைப்படுறது, வெள்ளியாலான காமாட்சிக்கு கவசம். இதை பண்ணி கொடுக்க சொல்லி தான் இவன்கிட்ட நான் கனவுல வந்து கேட்டேன். ஏன்னா அது பண்றதுக்கு நிறைய பொருள் தேவைப்படும். இவன் பணக்காரனா இருக்கான், இவன் கனவுல கேட்டு இவன் இதை பண்ணி கொடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் அதை கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சிரிச்சுட்டே சொல்றார். அந்த அன்பரும் பெரியவாள் மேல அவ்வளோ பக்தியும் நம்பிக்கையும் கொண்ட அந்த அன்பர் அப்படியே சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி, பெரியவா இதை விட எனக்கு வேற என்ன பாக்கியம் வரணும் பெரியவா, உடனே பண்ணித்தரேன் பெரியவான்னு சொல்லிட்டு அவர் கண்ணீர் மல்க பெரியவா கிட்ட சொல்றார். நீ போய் Kamakshi Amman கோயிலுக்கு போ, அங்க அர்ச்சகர் இருப்பார், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுண்டு என்ன ஆகும் எவ்வளவு ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நீ பண்ணித்தா அப்படின்னு சொல்லி சொல்றார். அவரும் ரொம்ப சந்தோஷமா கிளம்பி போறார். இது வந்து பெரியவா மேல பக்தியும் நம்பிக்கையும் கொண்ட ஒரு அன்பருக்கு பெரியவா காட்டின ஒரு அற்புதம். ஆனா பெரியவா மேல நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் பெரியவா அருள்மழை பொழிந்திருக்கார். அது மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரு முறை பெரியவா மடத்துல தரிசனம் தந்துட்டு இருக்கார். Kamakshi Amman கோவிலுக்கு ஆந்திரா, கர்நாடகா அப்படிலாம் இருந்து நிறைய பக்தர்கள் யாத்திரை மாதிரி வருவா. அப்போ ஒரு கூட்டம், அதாவது பஸ்ல வந்திருக்காங்க. அவங்க காமாட்சி அம்மனை சேவிச்சுட்டு கொஞ்சம் நகர்றப்ப பக்கத்துல ஆச்சாரியால் இருக்கார், அவரையும் போய் சேவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொல்லியிருக்கா. சரி ஆச்சாரியால போய் சேவிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் அப்படியே வந்து பெரியவாளை சேவிக்கிறாங்க. இந்த குரூப்ல பெரியவாளை தெரிஞ்ச சில பேரும் இருக்கா, பெரியவாளை பத்தியே தெரியாத சில பேரும் இருக்கா. அது என்ன மாதிரியான சமயம் அப்படின்னா, பெரியவா மடத்துக்கு வந்து ஒரு 10-15 வருஷம் அப்படின்னா பெரியவாளுக்கு ஒரு 30 வயசு அந்த ரேஞ்சு தான் இருக்கும். பெரியவா ஒரு பால்ய பருவமா இருந்தார். இப்போ நமக்காக வந்திருக்கிற சத்திய சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் மாதிரி மகா பெரியவா அப்போ அப்படி இருந்தார். அந்த டைம்ல தான் இந்த கூட்டம் வந்து ஆச்சாரியால தரிசனம் பண்ணணும்னு வந்திருக்காங்க. அப்படியே வரிசையில நின்று எல்லோரும் பெரியவாளை சேவிச்சுட்டு குங்கும பிரசாதம் வாங்கிட்டு அப்படியே நகர்ந்துட்டு இருந்தா, ஒரு 50-60 வயசு மதிக்கத்தக்க ஒரு தம்பதி, அவளும் வரிசையில நின்று இருந்தா. ஒரு 4 பேர் முன்னாடி இருக்கிறச்ச இவ அந்த கூட்டத்திலிருந்து விலகி வெளியே வந்துட்டா. அவங்க கூட வந்தவங்கெல்லாம் கேட்குறாங்க, ஏன் பெரியவாளை தரிசனம் பண்ணல அப்படின்னு கேட்டா, நாங்கள் ஒரு விஷயத்த சொல்லி அதுக்கு பரிகாரம் தேடத்தான் நாங்கள் வந்தோம். ஆச்சாரியாள்னு சொன்னதும் ரொம்ப பக்குவமான வயதான ஒருத்தராக இருப்பார், அவர்கிட்ட எங்களுடைய பிரச்சனையை சொல்லி அதுக்கான தீர்வு தேடலாம்னு தான் வந்தோம். ஆனால் இவரை பார்த்தா சின்ன பையனா தெரிகிறார், இவர்கிட்ட எப்படி சொல்றது அப்படின்னு நாங்கள் விலகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. இவங்க இப்படி பேசின்னு இருக்கும்போதே ஒரு அணுக்க தொண்டர் பக்கத்துல வரார். அவர் எல்லோருக்குமா கேட்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றார். இங்க தீராத வயிற்று வலின்னு யாராவது வந்திருக்கேலா, பெரியவா அழைச்சிட்டு வர சொன்னார் அப்படின்னு கத்துறார். இந்த தம்பதிக்கு ஷாக். ஏன்னா இவா அதுக்காகத்தான் தீர்வு தேடி வந்தா. இந்த மாமி அப்படியே ஷாக் ஆயிட்டு நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாமி சொல்றா. பெரியவா கிட்ட அந்த மாமியையும் மாமியோட ஆத்துக்காரையும் அழைச்சிட்டு போறாங்க. பெரியவா முன்னாடி வந்ததுக்கப்புறம் இவாளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஏன்னா பெரியவாளை சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு தரிசனம் பண்ணாம விலகுனா இல்லையா, இப்போ தன்னோட பிரச்சனை என்னன்னு சொல்லி பெரியவா அழைச்சிட்டு வர சொன்னா எவ்வளவு ஒரு தர்ம சங்கடமான சூழலா இருக்கும் இல்லையா. அதாவது நம்ம சூரியனை காலையில உதிக்கிறப்ப பார்த்தா பாலசூரியனா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேலே எழும்பும். உச்சி வெயில் டைம்ல பார்த்தோம்னா அதனுடைய உக்ரம் நமக்கு புரியும். அது மாதிரி தான் பெரியவா பாலஸ்வரூபமா இருந்தாலும் அவருக்குள்ள இருக்கிற அந்த சக்தி அபரிவிதமானது, அந்த ஞானம் அளவு கடந்தது. அது புரியாம சில பேர் இந்த மாதிரி பண்றதும் உண்டு. இப்ப பெரியவாளே அழைச்சிட்டு வர சொன்னதுக்கு அப்புறம் இந்த மாமிக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழல். பெரியவா கிட்ட மானசீகமா மன்னிப்பு கேட்டுட்டு நமஸ்காரம் பண்ணார். பெரியவா அவங்க முகத்தை பார்த்து, என்ன அல்சரா, டாக்டர் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு கைவிட்டாளா அப்படின்னு கேட்கிறார். இன்னும் ஆச்சரியம் அந்த மாமிக்கு. ஆமா பெரியவா அப்படின்னு அந்த மாமி அழுதுண்டே பெரியவா கிட்ட சொல்றார். ஆமா பெரியவா, இப்ப கூட அந்த வயிற்று வலி வந்துருத்து, வயிற்று வலி வந்தா 3 மணி நேரம் தொடர்ந்து இருக்கும், நான் சரிவர சாப்பிடாதனால அல்சர் ஃபார்ம் ஆயிடுத்து, ஸோ அதனால அதை முழுசா குணப்படுத்துறதுக்கு முடியாது, சாப்பாடு மட்டும் பத்தியமா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆனா இந்த வயிற்று வலி வரச்ச தொடர்ந்து ஒரு 2-3 மணி நேரம் நான் படாத அவஸ்தைப்படுவேன் பெரியவா அப்படின்னு இந்த மாமி தொடர்ந்து அந்த வயிற்று வலியோட விஷயங்கள் எல்லாம் அப்படியே மல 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 மலன்னு சொல்லிட்டு வரா. இந்த சமயத்துல மகா பெரியவா பக்கத்துல மூங்கில் கூடையில இருந்த ஒரு சாத்துக்குடியை எடுத்து கையில உருட்டின்டே இருக்கார்.
இவ சொல்லி முடிச்ச உடனே பெரியவா அந்த சாத்துக்குடியை எடுத்து அந்த மாமியோட கணவன் பக்கம் வீசுறார். அவரும் கேட்ச் பண்ணிக்கிறார். அந்த சாத்துக்குடியை உரிச்சு உன் மனைவிக்கு கொடு அப்படிங்கிறார். பெரியவா உத்தரவு பண்ண உடனே அவர் உரிச்சு ஒவ்வொரு சுளையா எடுத்து அந்த மாமிக்கு தரார். மாமியும் ஒரு சின்ன குழந்தை சாப்பிட்ற மாதிரி மடக்கு மடக்குன்னு எல்லாத்தையும் சாப்பிட்றா. சாப்பிட்டு முடிச்சோன்னே மாமி முகத்துல அப்படியே மலர்ச்சி. பெரியவாளை கீழே விழுந்து நமஸ்காரம் மறுபடியும் பண்றார். பண்ணி எழுந்து அப்படியே கண்களில் தார தாரையா தண்ணி, வயிறுல வலி இருந்த தடமே தெரியல பெரியவா, இது ஒரு 3 மணி நேரம் தொடர்ந்து போகும். அந்த ஒரு சொலையை சாப்பிட்ட உடனே என் வயிற்று வலி குறைய ஆரம்பிச்சிருச்சு. முழு பழமும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு சுத்தமா எந்த வலியும் தெரியல பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்றார். பக்கத்துல அவர் கணவரும் விழுந்து நமஸ்காரம் பண்றார். ஏன்னா நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு அந்த மாமியை கூட்டிட்டு போய் அவரும் ரொம்ப அவஸ்தைப்பட்டார், இவரும் ரொம்ப அவஸ்தைப்பட்டார். ஸோ அதனால அவருக்கும் அந்த விஷயம் மாமி சொன்ன உடனே இதோடு இந்த பிரச்சனை தீர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கீழே விழுந்து கண்ணீர் மல்க பெரியவாட்ட நமஸ்காரம் பண்ணார். மகா பெரியவா இந்த மாதிரி தன்னை நம்பினவர்களுக்கு மட்டுமல்லாமல் தன்னை நம்பாதவர்களுக்கும் நிறைய விஷயங்களை நிறைய அற்புதங்களை பண்ணியிருக்கார். மகா பெரியவா தெய்வ சுரூபம், சாட்சாத் சிவனேதான், காமாட்சி அம்சம். மகா பெரியவா கிட்ட உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க எப்படி வேணாலும் கொண்டு போகலாம். மானசீகமா பூஜை மூலமா பெரியவா மடத்துக்கு போய் Kamakshi Amman கோவிலுக்கு போய் எப்படி வேணாலும் மகா பெரியவாளை நீங்க அணுகலாம். மகா பெரியவா கிட்ட நீங்க வைக்கிற பிரார்த்தனை நீங்க ஒரு முறை கேட்டாலே போதும், பெரியவா அதை அள்ளி கொடுப்பார். அது சரியான நேரத்துல உங்களுக்கு அந்த பிரார்த்தனை நிறைவேறும். மகா பெரியவானுடைய இந்த அற்புத நிகழ்வுகளை தொடர்ந்து நீங்க சிந்திக்கணும் அப்படின்னா bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.